இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு மாறன் மட்டும் இல்லை, மாறன் கூட இன்னொரு ஆள் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கன்ஃபார்மாக வந்து கல்யாணம் வந்து நிற்க போகுது அப்படின்னு வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். புதுசாக யார் வந்திருக்கா, அவங்க மூலியமாக தான் கல்யாணம் நிற்க போதா என்னென்னு பார்க்குறோமோ. சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா வந்து கல்யாண கோலத்தில் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதாவது காலையில் கல்யாணம், இவங்க வந்து இங்கேருந்து மண்டபத்துக்கு கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு அவங்க அண்ணன் பாண்டியன் இருக்காங்களா, அவங்கள வந்து நான் வந்து சாமி கும்பிட்டு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க அண்ணனை கும்பிட்டு தான் வருவேன் அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. சரிம்மா கும்பிடுமா அப்படின்னு சொல்ல உடனேயும் நம்ம வீரா வந்து கும்பிட ஆரம்பிக்காங்க. மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறாங்க, எனக்கு அண்ணன் எனக்கு வந்து கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லை, அப்பாவும் சாரி அம்மாவும் தங்கச்சியும் வந்து ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சரி அவங்களுக்காகவாவது நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த கல்யாணம் வந்து தங்குதடையின்றி வந்து நடக்கணும்னே. அது மட்டும் இல்லாமல் வீரான்னு சாரி மாறன்னு ஒருத்தன் வந்து நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் தாலியோடு அலையிறான், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நீ தான் நடத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வேண்டுற நேரத்தில் டக்குன்னு பார்த்தா நம்ம கண்மணி வந்து வா போவோம் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்கல்ல, நம்ம வீராவோட அம்மா சொல்கிறாங்க, ஏ கண்மணி இருடி அது வேண்டிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கண்மணி வந்து அதுக்கடுத்து வேண்டுறாங்க, அண்ணா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருந்தேன், வீரா வாங்கிட்டு வந்து இந்த கல்யாணம் நிற்கணும் தான் வேண்டியிருப்பா, அது வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நம்ம வீரா வந்து அந்த ஆட்டோவில் போய் உட்காந்துருக்காங்க. ஆட்டோவை தடவி பார்த்து ஃபீலிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க அம்மா வராங்க. என்னடி வீரா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா இனிமேல் வந்து இந்த ஆட்டோவை என்னால் ஓட்ட முடியாதுலம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லடி, எதுக்குடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியுமா அந்த வீட்டில் வந்து ஓட்ட விட மாட்டாங்கன்னு எனக்கு இப்போயே தெரிஞ்சு போச்சு. அவங்க நம்ம குடும்பத்தில் கூட யார்ட்டையுமே சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, பேசாமல் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்னடி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைதின்னு சொல்லிட்டு நானே சந்தோஷமாக இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு என்னமோ அந்த கல்யாணம் சரிப்பட்டு வராதுன்னு தோணுதுமா, நான் வேறு ஒரு கல்யாணம் இன்னொரு நாள் கொஞ்ச நேரம் 2-3 வருஷம் கழித்து பண்ணிக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு கரெக்டான டைம், அது ராமச்சந்திரன் சார் வந்து பார்த்துருக்காரு, இந்த கல்யாணத்தை வந்து நீ முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. என்னம்மா என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. ஏ அதெல்லாம் சரியாக வரும், நீ காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து அங்கே மண்டபத்தில் காட்டுறாங்க. நம்ம மாறன் வந்து பம்பரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை மட்டும் எங்கள் லைட்டை மாட்டுங்கடா, அந்த பாயை விரிங்கடா, சேர் எடுத்து போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பம்பரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா சாயங்காலத்துக்குள்ளே எனக்கு வேலை முடிக்கணும், அந்த பாய் யார் விரிப்பா, விரிங்க நான் விரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வஞ்சி வேலை வாங்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து ஒருத்தன் கட் அவுட்டு கொண்டு வரான். டேய் யாரா நீ, உன்னை நான் வேலைக்கே கூப்பிடல, நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் நான் வந்து மாப்பிள்ளை வீடு சைட்லேருந்து வரேன், கட் அவுட் வைக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கட் அவுட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் 50 அடிக்கு வைக்க சொன்னாங்க, ஏன் 100 அடிக்கு வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. அது வச்சிருவோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா என் கூட கல்யாணம் நடக்க போகுது வீராக்கு, நீ தான் கட் அவுட் வச்சுக்கிட்டு இருக்க, சரி போய் வை என்னமோ வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. அடுத்து வந்து இவங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறனோட குடும்பம்லாம் வந்துடுறாங்க. ராமச்சந்திரன் வந்து கேட்காரு, என்னடா வேலையெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ராகவன் வந்து சொல்கிறாங்க, அப்பா வேலையெல்லாம் பட்டாயை கிளப்பிட்டான்ப்பா, நம்ம மாறன் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாப்பா மாறன் வந்து பயங்கரமாக பார்த்துருக்கான், டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அடுத்த பக்கம் பார்த்து நம்ம வீராவை தான் காட்டுறாங்க.
வீரா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா உன் மடியில் படுத்துக்கட்டுமாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன்டி இதெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இனிமேல் உன் மடியில் படுக்க மாட்டேன், நான் நினச்சா கூட இங்கே வரமாட்டேம்மா, அப்படியே வந்தாலும் நான் இங்கே இருக்க மாட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா கண்மணி பார்த்தேல ராமச்சந்திரன் சார் குடும்பம் தங்கமாக வச்சுக்கிறாரு, அவளே இங்கே வந்தால் அவள் நேரம் இருக்க மாட்டா, வந்தவொடனே போயிடுறா, இந்த குடும்பம் யாருன்னே தெரியாது, இந்த குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு சரியாக படலம்மா, அவங்களாம் என்னை விடுவாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியலை, அப்படியே வந்தாலும் நான் இங்கே இருக்க மாட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி அவசரமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதாம்மா உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆமாடி என்னதான் இருந்தாலும் பொண்ணுக்கு வந்து புகுந்த வீடு தான் இப்போ ஃபஸ்ட் ஆயிரும், அதுக்கடுத்து தான் பிறந்த வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரி வா நேரமாயிடுச்சு நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து கிளப்பிடுறாங்க. அந்த நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து கத்துறான். உடனே நம்ம மாறன் வந்து விறுவிறுன்னு போகிறாங்க. எல்லாருமே வந்துடுறாங்க குடும்பத்தில். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாசலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுக்க வந்து எதிர்பார்ப்பாங்க போல். உடனே நம்ம ராமச்சந்திரன் வந்து வள்ளி போய் ஆரத்தி எட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்களுக்கு நான் ஆரத்தி எடுக்கவா அப்படின்னு மனசுக்குள்ளேயே வஞ்சிட்டு அவங்க போய் ஆரத்தி தட்டை எட்டு வராங்க. உடனே ஆரத்தி எடுக்கிற நேரத்தில் டக்குன்னு மாறன் போய் எப்படியா நமக்கு ஆரத்தி எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய், என்ன சார் மாப்பிள்ளை சார் நேற்று என்ன பயந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நிற்காங்க. அந்த நேரத்தில் வள்ளி வந்து ஆரத்தி எடுக்காங்க. ஆரத்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆரத்தி எடுக்கிற நேரத்தில் முடித்தோடனே நல்லா மாப்பிள்ளைக்கு ரொம்ப கண்ணுப்பட்டுருக்கு, நல்லா சுற்றுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க மாப்பிள்ளைக்கு சுற்றாமல் இங்கிட்டு பார்த்தா மாறனுக்கு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு காசு போடுவாங்களா ஆரத்தி எடுத்தால், அதை பார்த்தா டக்குன்னு நம்ம மாறன் வந்து போட்டுடுறாரு. நான் இருக்கட்டும் சார் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுடுறாரு. அடுத்து அவங்க உள்ளே போன பிறகு பார்த்தா டக்குன்னு அடுத்து வந்து வீரா அவங்க ஃபேமிலி வந்துட்டாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே ஆரத்தட்டெல்லாம் தேடுறாங்க, காணும், ஐயோ ஆரத்தட்டை காணுமே எங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா டக்குன்னு ஒரு பொண்ணு ஃபேஸ் காட்டல, அந்த பொண்ணு பார்த்தா ஆரத்தட்டை எட்டு வருது. விறுவிறுன்னு அந்த பொண்ணு போய் ஆரத்தட்டு வந்து நம்ம வீராக்கு எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே திகச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது பார்த்தா வீராவோட ஃப்ரெண்டு, அதாவது பிக் பாக்ஸில் நடிச்சிருப்பாங்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஆரத்தி எடுக்குது. ஆரத்தி எடுத்த உடனே யார் இது யார் இது அப்படின்னு எல்லாரும் கேட்காங்க. அதுக்கடுத்து வீரா வந்து சொல்கிறாங்க, என்னடி எப்படி இருக்க, என்னோடய ஃப்ரெண்டு தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா, சரி சரி, என்ன கல்யாணம் வச்சுட்டா சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திடுதிப்பு நடந்துருச்சு அதாண்டி என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே வந்த பிறகு அந்த புதுசாக வந்திருக்காங்கல்ல அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு கால் வருது. காலில் வந்து ஏய் நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி, என் கல்யாணத்தை நிப்பாட்டையில அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. அது பக்கத்தில் இருந்து வீரா வந்து கவனிச்சிடுறாங்க. என்னடி ஏதோ ஃபோன் வந்துச்சு என்ன அப்படின்னு கேட்டோன்னே, வரதட்சணை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணாங்க, நான் என்ன சும்மா விடுவேனா, அதான் போலீஸில் போட்டு விட்டேன், இப்போ கம்பியில் ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் கல்யாணத்தில் அப்படியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லடி, கல்யாணம் வந்து அவங்க எந்த வரதட்சணையும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதான் நான் பார்த்தேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்மணி வந்து கேட்டுறாங்க. ஐயோ நம்ம வேறு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வீராவுக்கு தெரிஞ்சாலே காய்ச்சி பூச்சின்னு கத்தி கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா. இப்போ அவங்க ஃப்ரெண்டு வேறு ஒருத்தி வந்து சேர்ந்துருக்கா, ஆல்ரெடி அவள் வந்து வரதட்சணை வாங்கினா கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த விஷயம்லாம் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா போலயே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.